எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வந்து Tamilselvan. நான் வந்து பிடெக் ஐடி வந்து 2019 முடித்தேன். நான் காலேஜ் படிக்கும்போது ரொம்ப கெரியரை பற்றி ரொம்ப அக்கறை இல்லாமல் ஜாலியாக பசங்களோட சுற்றிட்டு இந்த மாதிரி தான் இருந்தேன். அப்போ 4 வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் டெக்கரேஷன் ஒர்க் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுலேயே பாதி இது போயிட்டு இருந்தது. அப்படின்னா அது ஒரு இம்ப்ளிமெண்ட்டுமே இல்லை நம்ம லைஃப்பில். நம்ம எதுக்கு எவ்வளோ நாள் படித்தோம், ஏன் படித்தோம் அப்படிங்கிற ஒரு தாட்டு வந்துக்கிட்டே இருந்தது. எங்கள் அப்பா ஏன் அவங்க கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சார், என் மாமா நிறைய இது பண்ணார். சரி நம்ம படித்த ஃபீல்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஐடிக்குள்ளே வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். காலேஜ் முடித்தோடனே என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் கூப்பிட்டாங்க, வாடா சென்னை போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஆனால் அப்போ வந்து நம்ம ஊரில் சுற்றுறது இந்த பழக்கம், ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தும் பசங்க கூட சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால நான் இல்லைடா நீங்களே போங்க, இங்கேயே நான் அப்படியே செட்டில் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அது இப்போ ஏன் சொன்னது ரொம்ப நான் அப்போ ஒன் இயர் முன்னாடி ஃபீல் பண்ணேன். வீட்டு பக்கத்துலவே 2-3 கம்பெனிக்கு போனேன். அங்கேயே வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக நான் 2019 பேட்ச் முடித்து கேப் அப்போயே 2-3 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்குனால நான் போய் படிக்கிறதா அப்படின்னு சொல்லி வீட்டில் கேட்கறதுக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு. நம்மளை சுற்றி யாரை வந்து நம்ம வச்சுருக்கோமோ அந்த என்விரான்மெண்ட் தான் நாம் வந்து வருவோம். நம்ம சுற்றி படிக்கிறதுனால இருந்தால் நாமளும் படிக்கணும்னாலும் அந்த என்வாயன்மெண்ட் வந்து நம்மளை படிக்க வச்சிரும், என்னோட தன்னம்பிக்கை இருந்துடக்கூடாது அப்படின்னு இங்கேருந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. பெரிய குட் என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் என் கூட படிச்சவங்க தான் பெரிய பெரிய பொசிஷனில் இருக்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு மேலே வந்து நீ என்னடா பண்ண போகிற, நீ அப்பயே வந்து வரணும், இப்போ வந்து நீ என்ன இது பண்ண போகிற, வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது உண்மைதான், உண்மை இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனால் வந்து விடாமுயற்சி இருந்தால் எதையுமே நம்ம சாதிக்க முடியும்.